கும்பிடுறீங்களா, கொண்டாடுறீங்களா? அப்ப மாரியம்மா பேர் வச்சா மட்டும் என்ன சிரிப்பு? நான் கேட்கறது அந்த மாதிரி சிரிக்கிறவங்கள. அப்ப அது தமிழ் பேர் தான். ஏதோ ஒன்று ரெண்டு ஆங்காங்கே தான் இந்த மாதிரி தமிழ் பேர்கள் நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படி? நிறைய மாற்றிட்டாங்க நம்முடைய மொழிகளை, நம்முடைய பெயர்களை மாற்றிட்டாங்க. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அதாவது வடமொழியிலேயே சில பேர் பேர் வச்சாலும் அந்த கால கருப்புசாமி, பரமேசு, ரமேஷ், பரமேசு, கருப்புசாமி, சின்னசாமி, பெரியசாமி அப்படி கூட வச்சாங்க. இப்ப பேர் பேசுற பேர்ல எந்த பெயருமே புரியல. புஷ்டா, மஸ்தா, மோஷிதா, கஷ்டா, ஜிஷோ, விசேஷ், விஜேஷ், ராஜேஷ், என்ன பரமேஷ். அது கூட கொஞ்சம் பழைய பேர் தான், அது தமிழ் பேர் அல்லது இருந்தாலும் பரமேஸ்வரன் உலகை ஆள்கின்ற ஈசன் பெயர், உலக முதல்வன் என்று சொல்லலாம். ஆனா அந்த பரமேஸ்வரன் எடுத்துட்டா பர பா விட்டுட்டு ரமேஷ் ஆகிட்டான். அது தெரியுமா உங்களுக்கு? பா அப்படிங்கறத எடுத்துட்டு ரமேஷ், பரமேஸ்வர், ரமேஷ். இப்படி எல்லா பெயர்களையும் குறிப்பா கவனிங்க. இங்க சிரிக்கிறது மட்டும் நான் சொல்ல, ஒரு இஷ் வடமொழியில ஒரு இஜ், ஒரு ஷா, ஒரு ஹ சேர்த்த வச்சுட்டாங்க. கைவிட்டு என்ற மாதிரி தான் நம்ம தமிழ் பேர் இருக்குன்னா அப்ப மத்தவங்க எல்லாத்து பேரும் ஏன் இப்படி ஆச்சு? மாற்றிட்டாங்க. முன்பெல்லாம் பேர் வைக்கணும், நம்ம தாத்தா பாட்டி தான் வைப்பாங்க நமக்கு. தாத்தாவுடைய பேரன் பெயரன், பெயரன் அப்படிங்கிறது தாத்தாவோட பேரை அவனுக்கு வைக்கிறனாலதான் பெயரன். தமிழ் மொழி அப்படிதான் வருது. பெயரன் அப்படின்னா தாத்தாவோட பெயரை வைக்கிறனால, பெயர்த்தி அப்படின்னா பாட்டியோட பெயரை வைக்கிறனால. எங்களுக்கெல்லாம் அப்படித்தான் வச்சாங்க தாத்தா பாட்டியோட பெயரை. என்னுடைய பேர், என் பேர் திருமுருகன், எங்க தாத்தா பேரு. எங்க அப்பா பேர் ஆறுமுகம், முருகன் பேரு, எல்லாம் தமிழ் பேரு. எப்படி வச்சாங்க? அப்படி பேர் வச்சிருந்த காலமெல்லாம் மறைஞ்சு ஒழிஞ்சு நம்முடைய தமிழ் பெயரும் வைக்கிறது இல்ல, நம்முடைய இறைவன் பெயரும் வைக்கிறது இல்ல. அது என்னன்னே புரியாத வடமொழி பெயர்களை நாம் இப்பொழுது சூட்டிக் கொண்டுள்ளோம். இந்த நிலை ஏன் வந்தது? நம்முடைய மொழியை சொன்னது போல ஒரு மொழியை அழிச்சா அந்த மக்கள் இனத்தை அழிச்சிடலாம். அப்படித்தான் நம்ம மொழியை பெயருங்கிற பெயர் சூட்டல்ங்கிறதுல நம்ம மொழியை அழிச்சிட்டு இருக்காங்க. அது தெரியாம நாமளும் போய் அதுல விழுந்துடுறோம். தாத்தா பாட்டி தான் நமக்கு பேர் வச்சாங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப நம்ம பேர் வைக்க யார்கிட்ட போறோம்? யாரோ ஒரு சாதகம் பாக்குற, ஒரு சோசியம் பாக்குற, ஒரு பேரு பேர் என்னன்னு தெரியும் அவங்ககிட்ட போய் நம்ம போய் நம்ம பிள்ளைக்கு நாம் மனமோந்து, நம்ம ஆசிரியர்களுக்கு சேர்த்தா சொல்றேன், நம்முடைய மனமோந்து உச்சி குளிர்ந்து பெற்ற நம்முடைய பிள்ளைக்கு பேர் வைக்க நம்முடைய தாத்தா பாட்டியோ நம்ம அப்பா அம்மாவோ கேட்கறது இல்லை. யாரோ ஒருத்தரை புரியாத வடமொழிக்காரரை போய் பாக்குறோம். அவர் என்ன சொல்றார்? இப்ப நான் சொன்ன மாதிரி கசு புசு புசுன்னு ஏதோ ஒண்ணு வச்சிடறாரு. உண்மையா இல்லையா? அப்படி போய் பார்த்ததன் விளைவுதான் இன்று நம்முடைய சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் தமிழ் பெயர்கள் இல்லை.
இப்படியே போச்சுன்னா இப்போ ஐந்தாறு பேர் பேர் சொன்னீங்க, இன்னொரு ஐந்தாண்டு பத்தாண்டுல அந்த ஐந்தாறு பேர் தமிழே இருக்காது. அப்புறம் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகள்ல முழுமையா யாருமே தமிழ்ல இருக்க மாட்டாங்க. அடையாளம் எப்படி தெரியும்? ஒரு மாந்தன் பேசும்போது அவனுடைய பெயரை வைத்துத்தான் அவனுடைய மொழி என்ன, அவன் தமிழனா என்பதை அடையாளம் காண்கிறோம். அப்போ உன்னுடைய மொழி, உன்னுடைய பெயர் மொழி தமிழ் மொழி இருந்தால்தான் கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லை வெவ்வேறு மொழியில் பேர் வச்சிருந்தீங்கன்னா நீ தமிழன் தெரியாது. இப்படி தமிழன் தெரியாம ஒரு இனத்தை அழிச்சிருவோம் அப்படிங்கிற திட்டமிட்டு செய்யப்படும் சரிதான் இது. தமிழ் பெயரை நீங்களே வீங்க, உங்க வாயில தோன்றதை வீங்க, உங்க அப்பா அம்மா சொல்லி நீங்களே வீங்க. உங்க வீட்டுல பிறக்கிற குழந்தைகளுக்கு தமிழ்ல பேர் வைக்க சொல்லுங்க. நான் முன்பே சொன்னது போல தமிழ்ல பேசுறது மட்டும் இல்ல, தமிழ் பெயர் வச்சா கூப்பிடும் போது எவ்வளவு இனிமையா இருக்கும் தெரியுமா? மாரியம்மாள் அப்படின்னா முழுமையா அந்த சொல்ல சொல்லி பாருங்க. பேரரசு அப்படின்னா அந்த முழுமையா சொல்லி பாருங்க. யாழினி, யாழ் போன்று இனிமையானவள், யாழ் இசைவோன் இனிமையானவள். தேன்மொழி, எங்களுடைய பாப்பா பேரு தாமரை கண்மணி, இன்னொன்னு தேன்மதி. சொல்லும் போதே அது உள்வாங்க உணர்வோட சொல்லுவோம், பேசுவோம். மற்றவங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு புரியும். ஆனா மற்றவங்க எல்லாம் வச்சிருக்க பேர் எல்லாம் புரியுதா? உங்க மேல நான் தவறு சொல்ல, உங்களுக்கு வைத்த பெற்றவர்களை தான் நான் சொல்றேன். அப்படித்தான் இந்த சமூகம் போயிட்டு இருக்கு. அந்த சமூகத்தை நம்ம மாற்றணும் அப்படிங்கிற. எல்லா மொழியும் நீங்க படிக்கலாம், எந்த மொழி வேணாலும் கற்கலாம், தாழ்வில்லை. எந்த மொழியும் எதற்கும் குறைவில்லை, எதற்கும் தாழ்வில்லை. அப்படி எப்போதுமே எல்லா மொழியும் தாழ்வு, எந்த மொழி நம்மளோட மொழியை தாழ்ந்ததுன்னு நம்ம சொல்லல. சின்னம்மா வேணும், பெரியம்மா வேணும், சித்தப்பா வேணும், பெரியப்பா வேணும். அதுக்கு எல்லாத்துக்கும் முன்னால அம்மா வேணும் இல்லையா, அப்பா வேணும் இல்லையா? முதல்ல அம்மா, அப்புறம் தான் சின்னம்மா, பெரியம்மா, அத்தை, மாமா எல்லாம். அப்ப முதல்ல அம்மா, வீட்டுல போனா முதல்ல அம்மா தான் வைக்கிறீங்க, அம்மா தானே சொல்றீங்க. அப்ப அம்மாங்கிறது என்னங்க? தமிழ் மொழி. அப்ப தாய் தாய் போன்றது தாய்மொழி. அதனால தாய்மொழியை முன்னிறுத்துங்க, முன்மை முதன்மைப்படுத்துங்க. அதுல வந்து எல்லாத்தையும் நீங்க படிங்க அப்படிங்கிறோம். அப்படி படிச்சீங்கன்னா பெரிய உயர்கல்வி வரைக்கும் நீங்கள் அருமையான நிலையை எட்டலாம். நம்முடைய அரசு என்பது தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து ஊக்கத்தொகையும் கொடுக்கிறது. நான் தொண்ணூத்தி ஒன்பதில் சொன்னேன், கல்லூரியில் படிக்கும்போது தமிழ் வழியில் நான் கணிதம் படித்தேன். ஐயா அவர்கள் சொன்னதை போல கணிதம் படித்தேன், தமிழ் வழியில் தான் படித்தேன். ஊக்கத்தொகை அப்போதே என்னுடைய கல்லூரியில் நம்முடைய முதலமைச்சராக அப்பொழுது இருந்த கலைஞர் ஐயா அவர்கள் தொண்ணூறு ரூபாய் மூன்று மாதத்துக்கு தொண்ணூறு ரூபாய் கொடுப்பார் தமிழ் வழியில் படிப்பதால். இப்ப நான் நல்லா தான் இருக்கேன், தமிழ்ல தானே படிச்சேன், கணிதத்தை தமிழ்ல படிச்சேன். எங்க வகுப்பறையில அவர் ரெண்டு மொழி ஆங்கில வழி படிக்கிறவங்களும் சேர்ந்து உட்கார்ந்துருப்பாங்க. அவர் ஆங்கிலத்திலேயே நடத்திட்டு போவார் என்னுடைய பேராசிரியர் ஐயா அவர்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், கணித ஆசிரியர். அவர் வந்து ஆங்கிலத்தில் நடத்துவார். ஐயா எனக்கு தமிழ்ல சொல்லுங்க அப்படின்னு. எனக்கு தமிழ்ல சொன்னதான் புரியுமே. ஏன்னா நான் நம்மை போல உங்களை போல குழுமத்தில் அரசு பள்ளியில் தொடக்க பள்ளியில் உயர்நிலைப் பள்ளியில் படிச்சு போறான், அதனால எனக்கு தமிழ்ல சொல்லுங்கய்யா அப்பதான் புரியும். அவர் சிரிச்சுட்டு தமிழ்லயும் சொல்லுவார். ஏன்னா தமிழ்லையும் நடத்துவதற்கான சட்டம் இருக்கிறது. அப்படி படிச்சா நமக்கு புரியும், உள்வாங்குவோம், தெளிவா வந்து தேர்வுல எழுதுவோம். ஆங்கிலத்தில் படிக்கும்போது அது எந்த ப- பாடத்தையா இருந்தாலும், அறிவியலா இருந்தாலும், கணிதமா இருந்தாலும், வரலாறா இருந்தாலும் ஆங்கிலத்தில் படிச்சா மனப்பாடம் பண்ணித்தான் எழுதுவீங்க, மற்றபடி உள்வாங்க முடியாது, பொருள் புரிஞ்சு நீங்க பேச முடியாது. அதுக்காக தான் சொல்றேன், தமிழ்ல தமிழ் வழியில படிங்க அப்படின்னு. இப்படி தமிழ் பெயர்கள் மருகிட்டே போயிருக்கு அப்படின்னா நம்ம இனி அதையும் நம்ம வந்து சரி செய்யணும். நம்முடைய இனி வர்ற தலைமுறைக்கு தமிழ் பெயர்களை நம்ம வந்து ஊட்டணும். அப்படி தமிழ் பெயர்களை வைக்க சொல்ல கட்டாயம் இப்போது. ஏனென்றால் மறைஞ்சிரு பூரா தமிழ் ம- மொழி மறைஞ்சினா பெயர் மறைஞ்சினா யாருமே அடையாளம் தெரியாது. அப்படி தமிழ் பெயரை வலியுறுத்தி சொல்கின்ற ஒரு பாடல். ஐயா நேராச்சா இருக்கு இல்லையா? முத்துக்கூத்தன் என்கின்ற ஐயா அவர்கள் இந்த பாடலை இயற்றினார்கள். இதுவும் புத்துவனம் குப்புசாமி ஐயா அவர்கள் இசை போட்டு பாடி வெளியிட்டார்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள், நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள், நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள், நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். சொல்லி அழைக்கும் போதே சொல்லி அழைக்கும் போதே இன உணர்வு ஊட்டுங்கள், சொல்லி அழைக்கும் போதே மொழி உணர்வு ஊட்டுங்கள். சுவை தமிழ் மொழி இசை யாழினை மீட்டுங்கள், சுவை தமிழ் மொழி இசை யாழினை மீட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள், நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். பிறமொழி கலப்பட பேச்சை கைவிடுங்கள், பிழையின்றி தமிழையே பேசி பழகுங்கள். பிறமொழி கலப்பட பேச்சை கைவிடுங்கள், பிழையின்றி தமிழையே பேசி பழகுங்கள். அறநூல் திருக்குறளை படித்திடச் செய்யுங்கள், அறநூல் திருக்குறளை படித்திடச் செய்யுங்கள். அறிவுள்ள பிள்ளையாக்கி அவை முன்னே வையுங்கள், அறிவுள்ள பிள்ளையாக்கி அவை முன்னே வையுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள்.
அடுத்து பெண்ணுக்கு சொல்றாரு. பெண்ணுக்கு முழுமையாய் கல்வியை அளியுங்கள், பிள்ளைக்கு உள்ள உரிமை பெண்ணுக்கும் தாருங்கள். இதெல்லாம் தமிழ் படிச்சா தான் வரும். நம்மளோட படிக்கிற எல்லாரும் சமம், மாணவ மாணவி எல்லாரும் சமம், எல்லாரும் நம்ம சமமா நடத்தணும் அப்படிங்கிற அந்த உணர்வு தமிழ் படித்தால் வரும். பெண்ணுக்கு முழுமையாய் கல்வியை அளியுங்கள், பிள்ளைக்கு உள்ள உரிமை பெண்ணுக்கும் தாருங்கள். பண்ணில் சிறந்த தமிழ் பண்ணைய பாடுங்கள். பண்ண பாட்டு. பண்ணில் சிறந்த தமிழ் பண்ணைய பாடுங்கள். பகுத்தறிவு நிறைந்த பெற்றோராய் வாழுங்கள். பகுத்தறிவு நிறைந்த பெற்றோராய் வாழுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதே. அருள்கூர்ந்து அருள்கூர்ந்து சொல்றேன், பிள்ளைங்க எல்லாம் அம்மா அப்பாவை மம்மி டாடின்னு கூப்பிடாதீங்க. தமிழ்ல நீங்க ஆங்கிலத்துல படிங்க, ஆங்கிலம் என்னென்னமோ பேசுங்க, ஆனா தமிழ் அம்மா அப்பாவது அம்மா அப்பான்னு கூப்பிடுங்க. மம்மி டாடியில நம்மளுடைய அம்மா அப்பாவோட உணர்வு வராது. நாங்களாம் அம்மா அப்பாவை அப்படிதான் கூப்பிட்டு இப்போ கூப்பிட்டு இருக்கோம். மம்மி டாடினா அது ஒரு பொருளாவே தெரியாது. அம்மா என்பது உணர்வார்ந்த உயிரார்ந்ததாக வரும். அதனாலதான் அப்படி சம் தமிழ்ல அம்மா அப்பான்னு கூப்பிடுங்க. மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதீர், மழலை மொழி அமுதில் நஞ்சை கலக்காதீர். மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதீர், மழலை மொழி அமுதில் நஞ்சை கலக்காதீர். அம்மா எனும் உயர்ந்த அம்மா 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 எனும் உயர்ந்த சொல்லை மறக்காதீர். அம்மா எனும் உயர்ந்த சொல்லை மறக்காதீர். அன்னை தமிழ் மொழிக்கே கேடு விளைக்காதீர். அன்னை தமிழ் மொழிக்கே கேடு விளைக்காதீர். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல தமிழ் பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். இனியாவது நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கு தமிழ்ல பேர் வைக்க நம்மளாம் பரிந்துரை பண்ணுவோமா? நம்முடைய அம்மா அப்பா இதெல்லாம் நம்மளோட பெற்றோருக்கு பாட வேண்டிய பாட்டு. நீங்களும் பா கேட்டா உங்க பெற்றோர்கிட்ட போய் சொல்லுவீங்கனாலதான் உங்க முன்னால மனம் திறந்து இந்த பாடலை எவ்வளவு பாடுகிறேன். ஆனா அருள் கூர்ந்து தமிழ்ல பேசுவோம், தமிழில் பெயர் வைப்போம். நிறைவாக ஒரு செய்தி, திருக்குறளில் திருக்குறளை பற்றி ஒரு செய்தியை மட்டும் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.
இதுவரை பேசியதெல்லாம் சொல்லியதெல்லாம் வாழ்வியல் உலக நடைமுறையில் நாம் கற்றுக்கொண்டு வருவது, உலக நடைமுறைக்கு பயன்படுத்திக் கொள்வது, பேசுவது என்பதெல்லாம். திருக்குறள் என்பது வாழ்வியலில் உண உடலுக்கும் உயிருக்கும் தேவையான அனைத்து செய்திகளையும், இந்த சமூக மக்கள் வாழ்வதற்குரிய அனைத்து செய்திகளையும் சொல்கிறது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளிலும் இந்த நாட்டு மக்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும், எப்படி இயங்க வேண்டும், எப்படி அரசு நடத்த வேண்டும், எப்படி படை நடத்த வேண்டும், எப்படி இல்வாழ்க்கை நடத்த வேண்டும், எப்படி பொருள் சேர்க்க வேண்டும், எப்படி ஒழுக்கத்துடன் நட்புடன் திகழ வேண்டும் என்பதை திருக்குறள் நமக்கு வலியுறுத்துகிறது. இங்க எல்லாரும் திருக்குறள் படிச்சிருப்பீங்க. வகுப்புல மனப்பாட செயலாகவும் இருக்கும். நான் படிக்கும்போது மனப்பாட செயலா படிச்சிருக்கேன். வெறும் மனப்பாட செயலா மட்டும் திருக்குறளை படித்து எழுதி மன மதிப்பெண் பெற்று விட்டு சென்று விடாமல், மற்ற பாடங்கள்லாம் அப்படித்தான் எழுதுவோம், செய்வோம், பதி மதிப்பெண் பெற்று போ அடுத்த வகுப்புக்கு போயிடுவோம். அப்படி திருக்குறளை படிக்காம வாழ்க்கையோடு தொடர்பு உள்ளதாக அது நாம் வாழ்வில் கொண்டு சென்றால் நாம் அனைவரும் உயர்ந்த நிலையை அடைய முடியும். நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் தான். ஆனா வாழ்க்கையில் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் பொருந்தக்கூடிய எல்லா செய்திகளையும் திருவள்ளுவர் நமக்கு திருக்குறள் யாத்து தந்துள்ளார். அதில் ஒரே ஒரு இன்றைக்கு இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் தேவையான ஒரு அதிகாரத்தை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். எந்த அதிகாரம் என்றால் தொன்னூற்றி ஐந்து மருந்து. நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் இருக்கு இல்லையா திருக்குறள்ல, அதுல தொண்ணூற்றி ஐந்தாம் அதிகாரம் மருந்து. ஏன் அந்த மருந்து மட்டும் நான் இப்ப குறிப்பிடுறேன் அப்படின்னா, இன்றைய நிலையில், இன்றைய காலச்சூழலில், இன்றைய இன்றைய மக்களுக்கு அந்த அதிகாரம் தேவைப்பட மிக மிக தேவைப்படக்கூடிய ஒன்றாக உள்ளது. ஏன் குறிப்பிடுகிறேன் என்றால், நீங்களாம் மருந்துன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? மருந்துன்னா என்ன? ம்?
நோயை குணமாக்கும்.
நோய் வரும்போது எடுத்துக்கிற மாத்திரை. உங்களுக்கு வேற தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சவங்க பெண் குழந்தைகள் சொல்லுங்க, மருந்துன்னு எது எதுக்கு சொல்றோம்? மருந்து எதுக்கு எடுத்துக்கிறோம்? உடம்பு சரியில்லைன்னா மருந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, ஆசிரியர் பெருமக்கள் இல்லையா? மருந்து அப்படின்னா இப்போ உடம்புக்கு நல்லா இல்லைன்னா மருந்து எடுத்துக்கிறோம். ஆனா திருவள்ளுவர் தொண்ணூத்தி ஐந்தாம் அதிகாரம் தலைப்பு மருந்து. ஆனா உள்ள வந்து எந்த மருந்தையுமே சொல்லல. மருந்து அப்படிங்கிறது என்னன்னு விளக்கம் சொல்றாரு. ஆனா மருந்து எந்த மருந்தையும் சொல்ல. நீங்களாம் வந்து தம்பி சொன்ன போல உடம்பு சரியில்லைன்னா ஆங்கில மருந்தை மாத்திரை எடுத்துக்கிறீங்க, அதை சாப்பிட்டு உடனே சரியாகும் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அது தவறு. மருந்து மாத்திரைகள் எல்லாம் உடலுக்கு நல்லது அல்ல. இதை பற்றி கொஞ்சம் சிந்திங்க. விரிவா விளக்கமா இதுக்குன்னு தனியா ஒரு வகுப்பு உங்கள் தலைமை ஆசிரியர் சொல்லி நான் இங்க வந்து தனியா ஒரு வகுப்பு எடுக்கிறேன், பெரிய பெரிய மருத்துவர்கள் மூலம், இயற்கை மருத்துவர் மூலமா. ஆங்கில மருந்து மாத்திரை என்பது உடலுக்கு உகந்ததல்ல. ஆனால் திருவள்ளுவர் சொல்கின்ற அந்த மருந்து அதிகாரம் இன்றைக்கல்ல, ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மருந்து என்ற அதிகாரத்தை அவர் கொடுத்துள்ளார். அது அன்றைக்கும் இல்லை, இன்றைக்கும் இல்லை, இனி வரும் என்றைக்குமே உங்களுக்கும் எனக்கும் மட்டுமல்ல, அங்க தெரியுது அந்த பறவை இனங்கள், விலங்கினங்கள், உயிரினங்கள் எல்லாத்துக்கும் பொதுவானது அந்த மருந்து அதிகாரம்.
ஏன் அப்படி சொல்ற அப்படின்னா, அந்த மரு ப- பறவைகள் விலங்கினங்கள்லாம் அதோட வாழ்வியலை சரியா பின்பற்றுது. நாம தான் மனிதர்களாகிய மக்களாகிய நாம தான் அதை பின்பற்றாம விட்டுட்டோம். அதனுடைய விளைவு தான் நம்முடைய நிலைகள் மருந்து தேடி ஆங்கில மருத்துவத்தையோ மற்ற மருந்துகளையோ தேடி போக வேண்டிய நிலைமை. ஆனா மருந்ததிகாரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, பத்து குறள்பாக்கள்ல உணவை நீ சரியாக உண்டு வாழ்வியல் நடைமுறையில் கொண்டு வந்தால் உன் உடலுக்கு நோய் இல்லை. புரியுதா உங்களுக்கு? தொண்ணூத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் முதல் குறள், மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலாய் எண்ணிய மூன்று. அப்படின்னா உங்க உடம்புல காற்று, வெப்பம், நீர், வாதம், பித்தம், கபம் அப்படின்னு வடமொழியில் சொல்லுவாங்க. தமிழ்ல காற்று, வெப்பம், நீர், இந்த மூன்று கூடுனாலோ குறைந்தாலோ உங்க உடம்புல நோய் வரும் அப்படிங்கிறார். யாரு? திருவள்ளுவர். அதே போல மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். நீங்க எல்லாம் இது கவனமா கேட்கணும். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்குன்னா மருந்துங்கிறது இந்த உடம்புக்கு தேவையில்லை. எப்போ அப்படின்னா நீங்க அருந்தியது அற்றது போற்றி உணின். நீங்க உண்ட உணவு சாப்பிட்டு செரிமானமான பிறகு அதன் பிறகு பசித்து நீங்கள் உண்டாலே உங்கள் உடம்புக்கு நோய் இல்லை அப்படிங்கிறார். இப்படி அந்த பத்து குறள்லயும் உணவைத்தான் எப்படி நீ உண்டால் உன் உடலுக்கு நோய் இல்லை அப்படிங்கறத சொல்றாரு ஒழிய எந்த மருந்தையும் சொல்லல. இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, இருபத்தைந்து ஆண்டுகளா நான் எந்த மருந்து மாத்திரையும் எடுத்துக்கிறது இல்லை. ஆங்கில மருந்தோ சித்த மருந்தோ எந்த மருந்தோ எடுத்துக்கிறது இல்லை. உடல்ல சரியில்லைன்னா ஓய்வு எடுத்து சரி பண்ணிக்குவேன். பசிச்சா மட்டும்தான் சாப்பிடுவேன். இதை நீங்க பின்பற்றினாவே உங்கள் உடலில் உடல் நலம் பெறும், வளம் பெறும். அதுக்கப்புறம் தான் நீங்க படிக்கிறது, உங்களோட அறிவு, கல்வி எல்லாம். சுருக்கமா அந்த வழிமுறையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நான்கு முறைகள் இருக்கு. அதை நீங்க வாழ்வில் கடைபிடிச்சா உடம்புக்குள்ள உட உடம்புக்கு சிக்கல் இல்லை, உயிருக்கு சிக்கல் இல்லை, உடல்ல உங்களுக்கு நோயே வராது. முதல் வழிமுறை, பசித்தால் மட்டும் சாப்பிடுவது. இங்க யாரு அப்படி சாப்பிடுறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம், பசிச்சு மட்டும் சாப்பிட்றேன்னு.
பெல் பெல் அடிச்சா சாப்பிடு.
அருமை. அந்த பாப்பா முதல்ல தூக்குறாங்க பாரு, எவ்வளவு அருமையா புரியுது அவங்களுக்கு. ஏன் இதை சொல்ல வரேன்னா, நம்ம யார் நிறைய பேர் பசிக்காமயே சாப்பிடுறோம்.
பெல் அடிச்சோடனே சாப்பிடு.
வேகமா கிளம்பணும், எங்க போனாலும் பள்ளிக்கு போனா எங்க கிளம்பு, லவக்கு லவக்கு நமக்கு இந்த குருட்டு கோழி தவிட்டு முழுங்குற மாதிரி எடுத்து எடுத்து போட்டுட்டு வந்துடுறோம். அப்படி சாப்பிடாம உங்களுக்கு பசிச்சா மட்டும் அந்த நேரம் சாப்பிடுங்க. விலங்கு பறவைகள் அதான் பண்ணும், பசிக்கும் போது தான் சாப்பிடும். அது அதே போல சாப்பிட்டு முடிஞ்சு பசி இருந்ததுன்னா அந்த மீதி எவ்வளவு உணவு தான் அதை வச்சுட்டு அப்படியே போயிடும். நாம அப்படி இல்லை, ஒரு புலவு கிடைச்சி பிரியாணி கிடைச்சி அப்படின்னா வெட்டு வெட்டுன்னு வெட்டுவோம்.
அப்ப அது வயிறு சிக்கல் தான் ஆகும். சரி, அப்படியே ஒரு வேளை சாப்பிட்டேன், அது போய் மீண்டும் செரிமானம் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வேளை ஒரு இரவு வரைக்கும் ஆகும், ஒரு நாள் வரைக்கும் ஆகும். அந்த முழுமையா உணவு செரிமானம் ஆகிற வரைக்கும் நீ வேற எதையும் சாப்பிடக்கூடாது. அப்படி நீ சாப்பிட்ட பிறகு தானா பிரியாணி தானா செரிமானம் ஆயிரும். அப்புறம் அடுத்த நாள் நீ சாப்பிட்டா போதும். இதுதான் பசித்து சாப்பிடுவது என்பது. தனியார் பள்ளியில படிக்கிற பிள்ளைங்க யாருமே பசிச்சு சாப்பிட முடியாது. நம்ம முதல்ல சொன்னப்போ விடுதலையா நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வர்றோம். ஆனா அரசு தனியார் பள்ளி பிள்ளைங்க ஆறு மணிக்கு எந்திரிச்சு ஏழு மணிக்குள்ள கிளம்பி ஏழரை மணிக்கு பேருந்து பிடிக்கணும். அவன் ஏழு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துருப்பான், முகத்தை தொடச்சு அவங்க அம்மா வேகமா கிளம்பு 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 பஸ் வந்துருச்சு, தனியார் பஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? பார்த்திருக்கோம் இல்லையா நம்ம பிள்ளை, நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிற தனியார் பள்ளி பிள்ளைகளை அந்த ஏழரை மணிக்கு அவசர அவசரமா ஏத்துவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, நாலு வாய் வேகமா திணிப்பாங்க. அப்படி சாப்பிடுவது அந்த குழந்தைக்கு கேடானது. பள்ளிக்கூடம் போகணும் தான், அவசரம் தான். அதுக்காக பசிக்காத பிள்ளைங்க துணிச்சு கொடுத்தா அது அங்க போய் அதே மனநிலையோட அதே வயிற்றோட அங்க போய் உட்கார்ந்துருக்கு, அது பாடமும் புரியாது, திடீர் இடையில வைத்து வலிக்குங்க. அது அந்த பிள்ளைகள் சொல்லித்தர சொல்லவும் தெரியாது அந்த ஆசிரியர்கள்ட்ட. அப்ப அதே போல ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வெளியே போனா விட மாட்டாங்க. பதினொரு மணிக்கு மணி அடிக்கும் போதே வெளியில போகணும். நீங்க அப்படி போறீங்களா? இயற்கை சீற்றங்கள், இயற்கை வர உபாதைகளை கழிக்காமல் இருக்கக்கூடாது. அது எந்த இடத்துல இருந்தாலும், எங்க பள்ளி பணியிலாவது பள்ளியிலாவது உங்களுக்கு வரும்போது போயிடும், அதான் உடலுக்கு நல்லது. ஆனா தனியார் பள்ளி பிள்ளைகளை அப்படி விட மாட்டாங்க. பதினொன்று வேலை பதினொன்று வேலை தான், பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தான் உணவுக்கு போகணும். பசிக்காமையே மறுபடியும் போய் முழுங்குவான். இப்படி எல்லாம் இருக்கிறனாலதான் உங்களுக்கு உடல் நலமும் சிக்கேடாகுது. பல பள்ளிக்கூடங்கள் நானே பார்த்திருக்கேன். எனக்கு வேண்டிய நண்பர்களோட பிள்ளைகளை உடல் சரி உடனுக்குடன் தூக்கிட்டு போவாங்க மருத்துவமனைக்கு. மூன்றாவது நாலாவது ரெண்டாவது ஒன்னாவது தான் படிப்பான், எல்கேஜி யூகேஜி தான் படிப்பான். அவனுக்கு அந்த மாதிரியான தொல்லைகள் வரும். அப்படி இல்லாம நீங்க அப்படி அந்த மாதிரி விரைவான உலகத்துக்கு போகாம பொறுமையா பசிச்சு சாப்பிடுங்க. அதுதான் முதல். ரெண்டாவது புள்ளி என்னன்னா, உடம்புக்கு வேட்கை தாகம் எடுத்தா மட்டும் தண்ணி குடிங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கைக்கான இதுன்னு சொல்ல, தமிழை தாண்டி நான் சொல்றது, திருக்குறள்ல இருந்து எடுத்து நான் சொல்றது. உங்களுக்கு உடம்புல தண்ணீர் வேட்கை தாகம் எடுத்தா மட்டும் தண்ணி குடிங்க. ரெண்டு லிட்டர் குடி, நீ மூணு லிட்டர் குடி, உன்னோட வயசுக்கு நீ அஞ்சு லிட்டர் குடி, ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் குடிச்சுன்னா உடம்புக்கு நல்லது அப்படின்லாம் சொல்லுவாங்க. காதுலயே கேட்காதீங்க. அது கேட்டா இந்த காதுல விட்டுருங்க. உங்க உடலில் தாகம் தண்ணி குடி.